அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது வந்து மகாலிங்க சாமி ஐயாவுடைய சித்தர் ஜீவ சமாதி. இது வந்து 500 வருஷம் பழமையான ஒரு சித்தர் ஜீவ சமாதி. இது எங்கே இருக்குனாக்கா நாகப்பட்டினத்தில் வடக்கு பொய்கை நல்லூரில் இந்த ஊரில் கோரக்கர் ஜீவ சமாதியிலேருந்து ஒரு 5வது பில்டிங் இந்த ஜீவ சமாதி இருக்குது. இந்த சமாதியுடைய இப்போ தற்சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிதலம் அடைந்திருக்கு. மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே வருது. நான் காட்டுறேன் பாருங்கள். மழை பெஞ்சால் தண்ணி ரொம்ப உள்ளே வருது பாருங்கள். சுவரெலாம் ரொம்ப இடிஞ்சிருக்கு, ரொம்ப பாழடைஞ்சிருக்கு இந்த இடம். அதே மாதிரி சமாதி பிளேஸ் வந்து அப்படியே ரொம்ப நொடிஞ்சு கிராக் விட்டுருக்கு நிறையா பாருங்கள்.
என்னது என்னது?
சுவர்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
கூப்பிடு.
மேலே பூசு வேலை எதுவுமே இல்லாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல மழை பெஞ்சால் தண்ணிலாம் உள்ளே வருதுன்றாங்க பாருங்கள். அப்படியே வழி வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி இங்கெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி இப்படி உள்ளே வருது. சுவரில் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த சைடில் ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள்.
சத்தம் போடாத, பேசிட்டு இருக்கப்ப. இதை வாங்க.
அது மாதிரி இந்த இடம் பாருங்கள். இந்த இடம் மழை பெஞ்சு ரொம்ப மோசமாக இருக்குன்னா தண்ணி ரொம்ப ஒழுகுது உள்ளே, எல்லாம் ஃபுல்லாக அப்படி ஒழுகுது.
நான் போய்.
சுவரெலாம் ரொம்ப உளுந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஐயாவுடைய ஜீவசமாதி கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு வந்து இருந்தது. ஐயா பேர் மகாலிங்க சுவாமின்னு பேர். செடியெலாம் ரொம்ப முரண்டு ரொம்ப இதாக இருக்குது. இந்த மழை பெஞ்சா மெயினாக தண்ணி தான் உள்ளே வருது. அதுக்கோசம் ஏதாவது நம்ம பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த கோயிலை வந்து ஒருத்தவங்க நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் ரொம்ப ஒரு மிடில் ஃபேமிலி கூட கிடையாது, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி தான் அவங்க. அவங்க பரம்பரையாக வந்துட்டுருக்காங்க. அவங்க பரம்பரையில் அந்த கோயில் இருக்குது. இப்போ அவங்க பேர் வந்து ராதான் பேர். அந்த அம்மா தான் இப்போக்கி இந்த கோயிலுக்கு விளக்கு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய அவங்க இந்த கோயிலை பற்றி, இந்த சித்தர் ஜீவ சமாதியை பற்றி சொல்லுவாங்க உங்ககிட்ட. நீங்கள் நேரடியாக கேட்டுக்கோங்க. அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயோ படம் படம் வருது. ஐயா, என் பேர் ராதா. வடக்கு பையநல்லூர்லேருந்து கோரக்க சித்தர் கோவிலுக்கும் ஒரு 4 பில்டிங்குக்கு இந்த தான் அந்த கோயில் இருக்குது. அதாவது மகாலிங்க ஐயா சுவாமி இவர் வந்து இங்கே ஜீவ சமாதியாக வச்சது. இவர் பிறப்பு வந்து நம்ம மனிதர் பிறப்பு கிடையாது, இவர் பிறப்பு வந்து தெய்வ பிறப்பு. ஆனால் 500 வருஷம் ஆச்சு இவரை வச்சு. 500 வருஷமாக அந்த கட்டடத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கொஞ்சம் பழசாக போனதுனால அங்கங்கே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் ஒழுகுது, கோயிலும் கொஞ்சம் பழமை அடைஞ்சிட்டு. யார் மூலியத்துலாச்சும் யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த கோயிலை கொஞ்சம் ஊற்றாத அளவுக்கு வச்சு கொஞ்சம் சரிப்படுத்தி பண்ணி கொடுங்க. ஆனால் இவர் வந்து தெய்வமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் துண்ணூறும் குங்குமமும் அடித்து போட்டு பார்த்தேன். பூ போட்டு பார்த்ததுல அந்த சின்ன பிள்ளைய விட்டு எடுக்க சொன்னேன். ஆனால் அது வந்து உத்தரவு என்ன சொல்லுது கேட்டிங்கன்னா, குங்குமம் தான் எடுத்ததுல குங்குமம் தான் வந்துச்சு. அவரே கட்டுன்னு சொல்கிறாரு. ஆனால் எங்களால் கட்டுறதுக்கு அந்த அளவுக்கு எங்கிட்ட வசதி கிடையாது. அதனால நான் என் தலைமுறையில், நாங்கள் எங்கள் அப்பா தலைமுறையில் நான் இந்த இடத்துல நான் 19 வருஷமாக நான் விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்து நான் பூஜை பண்ணிக்கிட்டு, நான் நல்லது கெட்டது பண்ணிக்கிட்டு, நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு, நான் குடும்பத்தையே விட்டுட்டு வந்து நான் அந்த கோயிலில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் பிள்ளை, எங்கள் அப்பா, அம்மா எல்லாருமே. அதனால் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, எங்களுக்குன்னு எதுவும் செய்ய வேண்டாம், இந்த கோயிலை ஒரு நல்லதமாக கட்டி அவர் ஐயா ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஒரு வெளிச்சமே போதும். ஆனால் ஒரு சொல்ல போன காரியங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இவர் மாதிரி ஒரு சக்தி உள்ள மனுஷன் நான் பார்க்க முடியாது. ஆனால் இவர் உருவத்தை தான் நான் பார்க்குறேன். நிஜமிலேயே சொல்ல போனால் அதனுடைய ஒரு சர்ப்பங்கிறது 4 இருக்குது இங்கே. அந்த 4மே அது வழிபட்டுக்கிட்டு அந்த சுற்றி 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 வந்துக்கிட்டு அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கருநாகம், ஒன்று வெள்ளநாகம், ஒன்று சாரை, இன்னொன்று சாதாரண ஒரு சின்ன நல்லது. வெள்ளி பாதம் இருக்குது. வெள்ளி பாதத்தை எடுக்க போகிறதுனா கூட அது வந்து நிலையிலே தொங்கிக்கிட்டு இருக்கும் எப்போ பார்த்தாலும். அதை தாண்டி தான் நாங்கள் போய் அந்த வெள்ளி பாதத்தை எடுத்து வரணும். ஏன்னா நான் மட்டும் தான் அதை எடுக்கலாம், மற்றபடி யாரையும் அதை எடுக்க முடியாது. திடீர்னே போய் எடுக்க சொன்னா கூட அது போட்டு தள்ளிடும். அதை பாருங்க, முன்னாடி அதை பார்த்துக்கிட்டு அது இருக்குது. நான் திறந்தே போட்டுட்டு அந்த ரூமை போனால் கூட சட்டப்படி அதை யாரும் தொட முடியாது. அது வந்து இன்னைக்கு நேற்று செஞ்சதில்லை. அவருடைய பொருளுங்கிறதே மொத மொத செஞ்சதே அந்த பாதம் மட்டும்தான். இந்த படம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
பாருங்க,
18 சித்தர் இங்கேருந்து காப்பி அடிச்சு போட்டு தான் அங்கே வந்தது.
ஆஹா, இந்த ஜீவசமாதியில் வந்து படங்கள்லாம் அழிஞ்சிருக்கு.
இங்கே இந்த விதமாக இருக்கும் வருது, அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து
மகாலிங்கா சாமி ஜீவசமாதியில்
மழை மழைன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி மழை மழைன்னு இருக்கும்ல ஒரு பெயிண்ட்டு, அது வரையணும். இது கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும் செலவு.
இந்த ஜீவசமாதியில் இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. பாருங்க.
சித்தருக்கு கோரக்க சித்தருக்கு பாதத்தை வச்சு தான் அங்க எங்க இருக்கு பாலம்?
செவரில் ரொம்ப இடிஞ்சு போய் கிடக்கு பாருங்க. ஒரு பக்கம் செவரே இல்லை
இங்க கொண்டா மலேசியா கொண்டா சண்டை என்ன சண்டை அங்க ஒரு சண்டை.
பாருங்க. இதான் முழுமையான படம். மகாலிங்க ஐயாவுடைய ஜீவ சமாதி உடைய முழு தோற்றம் அது. இதுக்கு வாசலில் வந்து பார்த்திங்கனாக்கா வடக்கு பொய்கை நல்லூர்னு என்ற ஒரு கோரக்கர் சித்தர் கோயில்னு ஒரு நேம் போர்டு இருக்குது இங்கே. இதுலேருந்து ஒரு 5வது பில்டிங் தான் கோரக்கர் சித்தர். நடந்து போய் பார்க்கலாம். நடுவிலே ஸ்ரீ செம்பு வீரப்ப சுவாமி திருக்கோயில்னு ஒரு இடமே இருக்குது இங்கே நடுவிலே இருக்குது. அதுக்கு அடுத்த பில்டிங்கே இதான். இங்கே ஒரு சைக்கிள் ஷாப் இருக்குது. எதற்கு தெரியுது பாருங்கள், கோரக்கர் சமாதி உடையது சித்தர் ஆலயம் இருக்குது தெரியுது பாருங்கள். இங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது, சிட்டி யூனியன் ஏடிஎம் இருக்குது. கோயிலில் மணி அடிக்கிறாங்க, நம்மளுக்கு காதுக்கு நல்லா கேட்குது. மதியம் அன்னதானம் நடைபெறுது, அதுக்காக பூஜை நடக்குது. கோரக்கர் ஜீவசமாதி ஆசிரமம் இதான். இங்கேருந்து 5வது பில்டிங். அதாவது எங்கேருந்துனாக்கா கோரக்கர் ஜீவ சமாதியிலேருந்து பறவை இதில் பாப்பாவு கோயில் போகிற ரோட்டில் இருக்குது இது. ஓகேங்களா?
இங்க இதோடமா அப்படி இருக்கும் மருந்து அவ்வளோ அவ்வளோ சுத்தம் இருக்கும்.
இந்த ஜீவ சமாதியில் வந்து படங்கள்லாம் அழிஞ்சு இருக்குது.
இது வந்து
மகாலிங்க சாமி ஜீவ சமாதியில்
மழை மழைன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி மழை மழைன்னு இருக்கும்ல ஒரு பெயிண்ட் அது வரையணும். இது கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும் செலவு.
இந்த ஜீவ சமாதியில் இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்க.
அங்க எங்க இருக்கு பாலம்?
செவரில் ரொம்ப இடிஞ்சு போய் கிடக்கு பாருங்க. ஒரு பக்கம் செவரே இல்லை.
இங்க கொண்டா மலேசியா கொண்டா சண்டை என்ன சண்டை அங்கே ஒரு சண்டை.
பாருங்கள், இதான் முழுமையான படம். மகாலிங்க ஐயாவுடைய ஜீவ சமாதி உடைய முழு தோற்றம் அது. இதுக்கு வாசலில் வந்து பார்த்திங்கனாக்கா வடக்கு பொய்கை நல்லூர்னு என்ற ஒரு கோரக்கர் சித்தர் கோயில்னு ஒரு நேம் போர்டு இருக்குது இங்கே. இதுலேருந்து ஒரு 5வது பில்டிங் தான் கோரக்கர் சித்தர். நடந்து போய் பார்க்கலாம். இதுக்கு நடுவிலே ஸ்ரீ செம்பு வீரப்ப சுவாமி திருக்கோயில்னு ஒரு இடமே இருக்குது இங்கே நடுவிலே இருக்குது. அதுக்கு அடுத்த பில்டிங்கே இதான். இங்கே ஒரு சைக்கிள் ஷாப் இருக்குது. எதிர்க்க தெரியுது பாருங்கள், கோரக்கர் சமாதி உடையது சித்தர் ஆலயம் இருக்குது, தெரியுது பாருங்கள். இங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது, சிட்டி யூனியன் ஏடிஎம் இருக்குது. கோயிலில் மணி அடிக்கிறாங்க, நம்மளுக்கு காதுக்கு நல்லா கேட்குது. மதியம் அன்னதானம் நடைபெறுது, அதுக்காக பூஜை நடக்குது. கோரக்கர் ஜீவசமாதி ஆசிரமம் இதான். இங்கேருந்து 5வது பில்டிங். அதாவது எங்கேருந்துனாக்கா கோரக்கர் ஜீவ சமாதியிலேருந்து பறவை இதில் பாப்பா கோயில் போகிற ரோட்டில் இருக்குது இது. சரிங்களா?